वाचस्पतिं विश्वकर्मानमूतये मनोयुजं वाजे अद्याहुवेम। स नो नेदिष्टाहवनानि जोषते विश्वशम्भूरभसे साधु कर्म। भद्रं कर्णेभिः शृणुयाम देव भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः व्यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्ति शान्ति शान्तिः। ஆகாஷாத் வாயுஹ வாயோரக்னிஹ அக்னேராபஹ அத்யః பிருथिवी பிருथिव्या ஓஷதயः ஓஷதீப்யோன்னம் அன்னாத் புருஷஹ. எப்படி அக்னியானவன் எம்பெருமானுக்கு தீர்த்த ஸ்வரூபத்திலே கைங்கரியம் செய்கிறான் என்று கேட்டோம். இந்த வரகுணமங்கையிலே எம்பெருமான் வீற்றிருந்த திருக்கோலம். இதை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்யும் பொழுது திருவரகுணமங்கையிலே புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று என்று மூன்று விதமாக எம்பெருமானை மங்களாசாசனம் செய்கின்றார். ஒன்று கிடந்த திருக்கோலம், இன்னொன்று இருந்த திருக்கோலம், அதாவது அமர்ந்த திருக்கோலம், மூன்றாவது நின்ற திருக்கோலம். இந்த மூன்று திருக்கோலத்திலே நாம் அக்னியை அழகாக நாம் சேவிக்கலாம். எப்படி என்றால், நாம் அக்னிக்கு ஹோமங்களை செய்யும் பொழுது சமித், அன்னம், ஆஜ்யம் என்று மூன்று விதமான பிரதானமான திரவியங்களை நாம் கொடுக்கின்றோம். அக்னி தேவனானவன் சமித் என்று சொல்லக்கூடியதான அந்த மரக்குச்சிகளை ஆகுதியாக கொடுக்கும் பொழுது அதை படுத்துக்கொண்டு ஸ்வீகரிக்கிறான். அன்னம் என்று சொல்லக்கூடியதான ஹவிஸை நாம் ஆகுதியாக கொடுக்கும் பொழுது அக்னி பகவானானவன் உட்கார்ந்திருந்து அதை ஸ்வீகரித்துக் கொள்ளுகிறார்.
ஆஜ்யம் நெய்யை நாம் ஆகுதியாக செய்யும் பொழுது அக்னி தேவனானவன் எழுந்து நின்று அந்த ஆகுதியை பெற்றுக் கொள்கிறார். ஆக இங்கே எம்பெருமானும் இந்த மூன்று திவ்ய தேசத்திலே திருப்புளிங்குடி கிடந்து எம்பெருமான் அங்கே படுத்து வீற்றிருந்த திருக்கோலம் வரகுணமங்கையிலே, நின்று வைகுந்தத்திலே. இந்த எம்பெருமான் இந்த மூன்று திவ்ய தேசத்திலும் அக்னிஸ்வரூபனாக இருக்கிறான் என்று சொல்லுவார்கள் பெரியோர்கள். அதிலே மத்தியமாக இருக்கக்கூடிய திருவரகுணம் அங்கையிலே எம்பெருமான் வீற்றிருந்த திருக்கோலம் அல்லவா, அந்த திருக்கோலத்திலே இருக்கக்கூடியதான் அந்த க்ஷேத்திரத்திலே அக்னி தீர்த்தம். அக்னியானவன் எப்பொழுதும் தபிக்கக்கூடியவன். உஷ்ணஸ்பர்ஷவத் தேஜகா. அக்னியின் லட்சணம் சொல்லும் பொழுது நமக்கு சூட்டை, அதாவது தாபத்தை உண்டு பண்ணக்கூடியவன் அக்னி. இதைதான் நாம் பார்க்கும் பொழுது நமது சரீரத்திலே கூட அக்னியானவன் இருக்கிறான். அதை தான் ஜாட்டராக்னி என்று சொல்லுகிறோம். நாம் சாப்பிடக்கூடியதான உணவு வகைகள் செரிக்கின்றன என்றால் அது நமது வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடியதான அக்னியின் மூலமாகத்தான் அதற்கு ஜாட்டராக்னி என்று பெயர். இந்த அக்னியின் தாபமானது சரீரத்திலே இருக்கும் வரையில்தான் இதை நாம் மனிதன் என்று சொல்லுகின்றோம். அந்த தாபமானது சூடானது சென்று விட்டால் மனிதனானவன் மனிதன் அல்ல, அதாவது அவர் அமரராகிவிட்டார் என்று சொல்லுகிறோம். அதே போன்று இந்த அக்னியானவன் ஜலத்திலே இருக்கிறான். எப்படி என்றால் ஆகாஷாத் வாயு வாயோர் அக்னிஹி அக்னேராபஹா. சிருஷ்டி கிரமத்திலே பிரம்மா ஆகாசத்திலிருந்து காற்றை படைக்கிறார், காற்றிலிருந்து அக்னியை படைக்கிறார், அக்னியிலிருந்து நீரை படைக்கிறார். அதுதான் அக்னேகே ஆபஹா, அக்னியிலிருந்து நீரானது வந்தது. இதனால் தான் அக்னிக்கு கிரிபீட்ட யோனி என்று ஒரு பெயரும் உண்டு. அதாவது நீருக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவன் என்று. இந்த அக்னி பகவான் இந்த திவ்ய தேசத்திலே எம்பெருமானுக்கு தீர்த்த ரூபமாக கைங்கரியம் பண்ணுவதினால்தான் இந்த தீர்த்தக்கரையிலே யார் மரித்தாலும் அவர்களுக்கு நல்ல விதமான கதியும் மோட்சமும் கிடைக்கிறது. காரணம் என்னவென்றால் அக்னிக்கு ஒரு முக்கியமான சுபாவம் உண்டு. தன்னுடன் யார் சேர்ந்தாலோ அவர்களை தன்னை போலவே மாற்றக்கூடியவர். ஒரு நாம் உருக்குகின்றோம் என்றால் அந்த அக்னியுடன் சேர்த்து உருக்கும் பொழுது அந்த தங்கத்தின் ஸ்வரூபமும் அக்னியை போன்று ஜுவலத்தோடே தேஜஸோடே தாபத்தோடே இருக்கிறது.
ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு குச்சியை நாம் சேர்த்தால் கூட அதிலே இருக்கக்கூடியதான அக்னி தன்னை சேர்த்து ஆக்கி விடுகிறார். இதைத்தான் ஆண்டாள் சொல்லுவாள், தீயினில் தூசாகும் செப்பு. எம்பெருமானின் திருநாமங்களை நாம் சொன்னால் நமக்கு எப்படியானது அக்னியில் இட்டால் எல்லாம் தூசாகி எல்லா விதமான பாபங்களும் கரைந்து நாம் சுத்தமாகி விடுவோமோ, அதனால் அதே போன்று நீ எம்பெருமான் திருநாமங்களை சொல்லு என்று ஆண்டாள் சொல்கிறார். அதை போன்றுதான் இந்த தீர்த்தமாக அக்னியானவன் இங்கே எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டு இங்கே இருக்கக்கூடியதான ஜீவராசிகளுக்கும் நற்கதியை கொடுக்கிறான் என்று புராணமானது சொல்லுகிறது. மேலும் அக்னிக்கு மூன்று இடங்களை உடையவன் என்று பெயர் உண்டு. திரிதாமா என்று பெயர். கார்கபத்தியம், ஆகவனீயம், தட்சிணாக்னி என்று மூன்று அக்னியிலே ஹோமம் செய்யப்படுவதனால் மூன்று இடங்களை உடையவன் என்று. இதே போன்று எம்பெருமானுக்கும் உண்டு. திவ்ய தேசங்களிலே நகரேஷு காஞ்சி என்று சொல்லக்கூடியது காஞ்சிபுரம் திவ்ய தேசம். அங்கே எம்பெருமான் தேவாதிராஜனாக பிரணதார்த்திகர வரதனாக புண்ணியகோடி விமானத்திலே அனந்த சரஸ்தீரத்திலே எம்பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். இந்த எம்பெருமான் தோன்றியது யாக வேள்வியிலே. திரிவேதி மத்திய தீப்தாய திரிதாம்னே பஞ்சகேதவே. திரிவேதி மத்திய தீப்தாய, மூன்று வேதிகளின் நடுவிலே உதித்தவன் அந்த எம்பெருமான். பிரம்மாவானவர் இந்த பூலோகத்திலே யாகம் செய்யக்கூடியதான புண்ணியம் மிகுந்ததாக உயர்ந்ததாக இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம் எந்த இடம் என்று சொல்லும் பொழுது உத்தரவேதி என்று சொல்லக்கூடிய தற்பொழுது விஷ்ணு காஞ்சி என்று சொல்லுவார்கள். அந்த உத்தரவேதியிலே வந்து யாகம் செய்ய ஆரம்பித்து அந்த யாகத்தின் பலனாக எம்பெருமான் அங்கே வரதராஜனாக அவதாரம் செய்தார். இன்றும் நாம் அந்த எம்பெருமானின் திருமேனியிலே அந்த தீயினால் ஏற்பட்டதான வடுக்களை இன்னும் நாம் சேவிக்கலாம். இதைதான் ஆழ்வார் அத்தியூரான் புள்ளையூர்வான் என்னும் பாசரத்திலே முத்தி மறையாவான் என்று அழகாக சாதிக்கிறார். முத்தி என்றால் கார்கபத்தியம், தட்சிணாக்னி, ஆகவனி என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று அக்னியே முத்தி என்றும் அழகாக சுவாமி தேசிகன் சொல்லும் பொழுது இந்த எம்பெருமானுக்கு அழகுகள் எவை எவை என்று சொல்லும் பொழுது அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார், ஆனைபரி தேரின் மேல் அழகர் வந்தார், கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார், கருத வரம் தரு தெய்வ பெருமாள் வந்தார், முத்தி மழை பொழியும் முகில் வண்ணர் வந்தார், மூலமென ஓலமிட வல்லார் வந்தார், உத்தரவேதிக்குள்ளே உதித்தார் வந்தார், உம்பரு தொழும் கடலுடையார் வந்தார் தாமே.
உம்பர் தொழும் கடலுடையாய் வந்தார். யார் வந்தார்? உத்தரவேதிக்குள்ளே உதித்த பிரணதார்த்திகர வரதனாக இருக்கக்கூடிய வரதராஜரான எம்பெருமான் வந்தார் என்று சுவாமி தேசிகன் மங்களாசாசனம் செய்கிறார். இன்றும் நாம் அங்கு சேவிக்கும் பொழுது அந்த எம்பெருமானின் திவ்ய சரீரத்திலே ஏற்படக்கூடிய விஷயத்தை எல்லோரும் இதே போன்றுதான் சொல்லுவார்கள். எம்பெருமானுக்கு மூன்று இடம் உண்டு என்று வேதமும் சொல்கிறது. அந்த இன்னொரு மூன்று இடம் என்ன என்றால், அம்பஸ்ய பாரே புவனஸ்ய மத்யே நாகஸ்ய பிருஷ்டே மகதோ மஹீயான். திரிதாமா என்று சொல்லக்கூடியதான இடம் கார்கபத்தியம் ஆகவனீயம் தட்சிணாக்னி என்று சொல்லக்கூடிய இடமாக இருந்தாலும் இன்னொரு மூன்று இடம் எம்பெருமானுக்கு எது என்றால், அம்பஸ்ய பாரே க்ஷீராப்திநாதனாக சயனித்திருக்கக்கூடியதான திருக்கோலத்திலே எம்பெருமான் வீற்றிருக்கக்கூடியதான இடம். இதை கூப்பிடு இடம் என்று சொல்லுவார்கள். அதாவது ஒவ்வொரு அவதார காலத்திலும் தேவர்கள் சென்று எம்பெருமானிடம் க்ஷீராப்தியிலே முறையிட்டு ஒவ்வொரு அசுர சம்ஹாரத்திற்கும் பரித்ராணார சாதூனாம் விநாசாரச்ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய என்பதாக எம்பெருமானை தர்ம சம்ஸ்தாபனத்திற்காக ஒவ்வொரு அவதாரத்திலும் தேவர்கள் பிரார்த்தனை செய்யும் இடம்தான் க்ஷீராப்தி என்று சொல்லக்கூடியதான அம்பஸ்யபாரே என்று சொல்லக்கூடியதான இடம். புவனஸ்ய மத்தியே என்று சொல்லக்கூடிய இடம் சூரிய மண்டலம். இங்கே சூரிய மண்டலத்திலே எம்பெருமான் நின்ற திருக்கோலத்திலே இருக்கிறார். இன்றும் நாம் உபாசனை செய்யும் பொழுது சூரிய நாராயணன் என்றுதான் நாம் சொல்லி உபாசனை செய்கின்றோம். இந்த சூரிய மண்டலம் என்பது தாயை போன்றதான இடமாகும். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சமஸ்த ஜீவராசிகளுக்கும் சூரியனால் தான் அன்ன ஆகாரங்கள் எல்லாமே ஏற்படுகின்றது என்று சொல்லுகிறார்கள். அதே போன்று புவனஸ்ய மத்தியே என்று சொல்லக்கூடியதான சூரியத்தின் மத்தியத்திலே எம்பெருமான் நின்று அந்த திருக்கோலத்திலே அங்கே நமக்கு அனுகிரகம் செய்கிறார். நாகஸ்ய பிருஷ்டே என்று சொல்லக்கூடிய இடம் திவ்ய சூரிகள் வாழக்கூடியதான எம்பெருமானின் அடியார்களாக இருக்கக்கூடியவர்கள் சென்று சேரும் இடமாக சொல்லப்படுகிறது ஸ்ரீவைகுண்டம். அங்கே எம்பெருமான் ஸ்ரீ பூமி நீளா சமேத வீற்றிருந்த திருக்கோலத்திலே ஸ்ரீமன் நாராயணனாக வீற்றிருக்கிறான். ஆக எம்பெருமான் திரிவேதி என்று சொல்லக்கூடியதான மூன்று வேதங்களின் மத்தியிலும் எம்பெருமான் வீற்றிருக்கிறான். மூன்று வேதங்கள் என்றால் ரிக், யஜுஸ், சாம, அதர்வனம். இந்த மூன்று வேதங்களிலே எம்பெருமான் இருக்கிறான். இந்த வேதங்களுடன் பிரதிபாத்தியமாக இந்த வேதங்களுக்கெல்லாம் காரணபூதமாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் என்பதினால் திரிதாமா என்பதற்கு கார்கபத்தியம், ஆகவனீயம், தட்சிணாக்னி என்று மூன்று அக்னியும் சொல்லலாம். திரிவேதி என்று சொல்லக்கூடிய இடத்திலே மூன்று வேதங்களையும் சொல்லலாம். திரிதாமா என்னும் சொல்லும் இடத்திலே அம்பஸ்ய பாரே புவனஸ்ய மத்தியே நாகஸ்ய பிருஷ்டே என்று இந்த மூன்று இடங்களிலும் ஆக விஷ்ணு சர்வதோமுகா, எல்லா இடங்களிலும் எம்பெருமான் விஷ்ணுவானவன் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. எங்கெங்கெல்லாம் நாம் அக்னி உபாசனை செய்கிறோமோ அதெல்லாம் பகவானுடைய விஷ்ணுவின் உபாசனையாகவே வேதம் சொல்கிறது. யக்ஞோ வை விஷ்ணுஹு விஷ்ணுர்வை யக்ஞஹா. யக்ஞம் என்று சொல்லப்படுவதற்கு யஜதே இது யக்ஞஹா என்று பெயர். இந்த யஜ்ஞமானது நாம் ஆகுதியாக செய்யக்கூடிய ஹோமத்தினால் மாத்திரமல்ல, நாம் வாக்யஜ்ஞம் என்று சொல்லக்கூடியதான வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க என்று ஆண்டாள் சொல்லுகிறாள் அல்லவா, அதுபோன்று நாம் வாயினால் எம்பெருமானை ஸ்தோத்திரம் செய்தால் அது வாக்யஜ்ஞம். எம்பெருமானுக்கு சத்திரமோ சாமரமோ சந்தனமோ புஷ்பமோ எம்பெருமானுக்கு சமர்ப்பித்து கைங்கரியம் செய்தால் அது கைங்கரிய யஜ்ஞம். இதை போன்று எம்பெருமானுக்கு நாம் எவைகளெல்லாம் உகப்பாக செய்கின்றோமோ அவையெல்லாம் யஜ்ஞம் என்றே போற்றப்படுகின்றன. அப்பேற்பட்ட விஷ்ணுர்வை யஜ்ஞஹா, இந்த யஜ்ஞமானது விஷ்ணு ஸ்வரூபமாகவே, யாகமானது யஜ்ஞத்தின் ஸ்வரூபமாகவே சொல்லப்படுகிறது. ஆகையால் தான் ஒவ்வொரு ஹோமத்தின் முடிவிலே நாம் சொல்லும் பொழுது விஷ்ணவே பரமாத்மனே இதம் நமமா என்று சொல்லுகிறோம். விஷ்ணவே ஸ்வாஹா என்று கடைசி ஆகுதியாக விஷ்ணுவிற்கு சேர்த்து விட்டு அதன் பின்னர் நாம் சொல்லக்கூடியது விஷ்ணவே பரமாத்மனே இதம் நமமா. ஹே விஷ்ணுவே, பரமாத்ம ஸ்வரூபமாக எல்லாருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆத்மஸ்வரூபமாக இருக்கக்கூடியவனே, இது என்னை சேர்ந்ததல்ல, இந்த ஆகுதியானது உன்னை சேர்ந்தது. ஏனென்றால் எம்பெருமானுடைய திருவயிற்றிலே இந்த உலகங்கள் எல்லாம் அடங்கி இருக்கின்றன. ஆக நாம் எம்பெருமானுக்கு இதை ஸ்வாகாகாரத்தோட நாம் சமர்ப்பித்தோமானால் இந்த உலகுக்கு இருக்கக்கூடியதான அனைத்து ஜீவராசிகளுக்கும் சமர்ப்பித்ததாக சாஸ்திரம் சொல்கிறது. அததாம் சொல்லும் பொழுது வையம் ஏழும் உண்டு ஆலிலை வைகிய மாயவன், இந்த ஏழு உலகங்களையும் உண்டு அதற்கப்புறம் தானே அதை எம்பெருமானானவன் சிருஷ்டி செய்கிறான் என்று ஆழ்வார்களும் சொல்லுகிறார்கள். ஆக நாம் செய்யக்கூடியதான யஜ்ஞங்கள் எல்லாமே அக்னியின் மூலமாக இருந்தாலும் அவை கடைசியிலே எம்பெருமானை போய் சேருகின்றன என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இதைதான் ஆகாஷாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரஹா கேசவம் பிரதி கச்சதி. எவ்வாறு ஒவ்வொரு மழைத்துளியும் எந்த எந்த இடத்திலே விழுந்தாலும் கடைசியிலே எப்படி ஏதாவது ஒரு வழியிலே சமுத்திரத்திலே போய் சேருகின்றதோ அதே போல் எந்த தேவதைகளின் உபாசனையாக இருந்தாலும் அந்த உபாசனையானது கேசவனான எம்பெருமானின் ஸ்ரீமன் நாராயணனின் பக்கலிலே போய் சேர்கிறது என்று சொல்லப்படுகிறதான ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்திலே அக்னியானவன் உபாசிக்கப்படுகிறான். அந்த அக்னியின் மூலமாக எம்பெருமான் உபாசிக்கப்படுகிறான். ஆக யஜ்ஞங்கள் மூலமாக விஷ்ணுவை நாம் பூஜிக்கிறோம். விஷ்ணுவை பூஜிப்பதினாலே நாம் யஜ்ஞத்தின் பலனை அடைகிறோம். யம் யம் கிரதுமதீதே தேன தேனாஸ்யேஷ்டம் பவதி.
நாம் எந்த எந்த யாகங்களின் பலனை அனுபவிக்க ஆசைப்படுகின்றோமோ அந்த யாகங்களை எல்லாம் அந்த யாகங்கள் செய்யக்கூடியதான மந்திரத்தின் மூலமாகவே அடையலாம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக நாம் எம்பெருமானின் திருநாமங்களாக இருக்கக்கூடியதான வேத மந்திரங்களும் அதை சொல்ல முடியாவிட்டால் எம்பெருமானின் திருநாமத்தை சொன்னாலே நாம் சகலவிதமான யாகங்களையும் யஜ்ஞங்களையும் செய்த பலனாக வேதம் சொல்லுகிறது.